ஆனால் இந்த விஷயத்தில் கருத்து வேற்றுமைப்பட்டு தொழுகைக்கே வராமல் இருப்பதோ அல்லது அல்லாஹ்வுடைய பள்ளிகளை புறக்கணிப்பதோ அல்லது இதிலே வேற்றுமைப்பட்டு இருப்பவரை வேறு பார்வையில் பார்த்து அவர் சுன்னாவிற்கு மாறு செய்பவர், அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறிவிட்டார் அல்லது முஸ்லிமாகவே இருக்க மாட்டார், அல்லாஹ்வுடைய வழிமுறையை பின்பற்றாதவரெல்லாம் முஸ்லிமா என்றெல்லாம் வாதங்களை அவர்களுக்கு முன்னால் வைப்பதெல்லாம் ஒரு முஸ்லிமுக்கு ஒழுக்கமான முறை கிடையாது. இது ஹிலாஃப், இது கருத்து வேற்றுமை எல்லா விஷயத்திலும் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த விஷயத்தில் சஹீஹான அறிவிப்பை கொண்டு இரண்டு உலமாக்களுடைய பிரிவும் அவரவர்களின் ஆதாரங்களின் அடிப்படையில் இருக்கின்றார்கள். சஹாபாக்கள் காலம் முதற்கொண்டு இன்று வரை இந்த கருத்து வேற்றுமைக்கு இதுதான் சரியான தீர்வாக அமையும். அஸ்ஸுன்னத்து தானியல் அஷர், 12வது சுன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் ஸலவாத்தை கூறுவது. ஸலவாத்தை போன வாரம் அது என்னவென்று நாம் படித்திருக்கிறோம். அஸ்-சுன்னத்து ஸாலிஸல் அஷர், 13வது சுன்னா, அத்-துஆஉ ஃபி தஷஹுதில் அகீர், கடைசி அத்தஹியாத்திலே அத்தஹியாத்தை ஓதியதற்கு பிறகு ஸலவாத்தை கூறியதற்கு பிறகு துஆவை செய்தல். என்ன துஆ? போன வாரம் பார்த்தோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வ மின் அதாபில் கப்ர் வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். இந்த பிரார்த்தனைகளை ஓதுவது. அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா ஃபலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இந்த பிரார்த்தனையை ஓதுவது. எந்த பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்களோ அதை ஓதுவது சுன்னா. அது அல்லாத மற்ற பிரார்த்தனைகளையும் ஓதலாம், அதுவும் சுன்னாதான். அப்ப தஷஹுதுல் அகீரிலே இறுதி அத்தஹியாத்திலே துஆவை மேற்கொள்வது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறை. 12வது சுன்னா. 13வது சுன்னா. 14வது சுன்னா, ஃபஜ்ருடைய தொழுகையிலும் ஜும்ஆவுடைய தொழுகையிலும் ஈதை பெருநாட்களுடைய தொழுகையிலும் மழையுடைய தொழுகையிலும் இரண்டு ரக்காத்திலும் முதல் இரண்டு ரக்காத்திலும் சப்தமிட்டு ஓதுதல். எதெல்லாம்? ஃபஜ்ர், ஜும்ஆ, மக்ரிப், இஷா, மழையுடைய தொழுகை, பெருநாளுடைய தொழுகை. இந்த தொழுகையில் இரண்டு ரக்காஅத்துகள், முதல் இரண்டு ரக்காஅத்தில் சத்தமிட்டு ஓதுவது சுன்னா. அசுன்னத்துல் காமிஸ் அல் அஷர், 15வது சுன்னா, லுஹருடைய நேரத்திலும் அஸருடைய நேரத்திலும் மக்ரிபுடைய மூன்றாவது ரக்காஅத்திலும் இஷாவுடைய கடைசி இரண்டு ரக்காஅத்திலும் சப்தம் இல்லாமல் மௌனமாக ஓதுவது சுன்னா. 15. 16வது சுன்னா, சூரத்து 16வது சுன்னா, சூரத்துல் ஃபாத்திஹாவோடு வேறு சில சூராக்களையும் சேர்த்து ஓதுதல். இதுவெல்லாம் சுன்னா என்று ஷேக் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார். இன்னும் பல சுன்னாக்கள் இருக்கிறது. என்ன சுன்னாக்கள் எல்லாம்? தொழுகையில் தக்பீரை கட்டினால் பார்வையை சஜிதாவுடைய இடத்தை நோக்கி அல்லாஹ்வுடைய தூதர் வீசுவார்கள். உடனடியாக தவாது பணிவுடைய நிலைக்கு வந்து விடுவார்கள். ருக்குஇலே மணிக்கட்டை இறுக்கமாக கைகளை விரித்து பிடித்துக் கொள்வார்கள். சுஜூதுக்கு செல்லும் பொழுது கைகளை முதலிலே வைத்து இரண்டாவது மணிக்கட்டை வைத்து சுஜூது செய்வார்கள். இதுவெல்லாம் எல்லாமே கருத்து வேற்றுமைகள் உள்ளதுதான். ஏற்றமானதை மட்டும் உங்களுக்கு கூறுகிறேன். சுஜூது செய்வார்கள். இதுவெல்லாம் சுன்னாக்கள். இன்னும் பல சுன்னாக்கள் இருக்கிறது. ஷேக் அவர்கள் 16 சுன்னாக்களை எமக்கு கூறி இருக்கின்றார்கள்.
சுபுல குனூத்து.
இன்ஷா அல்லாஹ் பாடம் வரும் பொழுது பார்க்கலாம். இப்போ முதல்ல இருந்து பார்ப்போம், கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஆரம்பத்தில் சுன்னா என்ன? துஆவுல் இஸ்திஃப்தாஹ், ஆரம்ப பிரார்த்தனையை ஓதுவது சுன்னா. இரண்டாவது, மணிக்கட்டை, இந்த கைகளை மணிக்கட்டின் மீது வைத்து அதை நெஞ்சின் மீது வைப்பது, அல்லது திராய் முழங்கையின் மீது வைப்பது, அல்லது அதை மணிக்கட்டை பிடித்துக் கொள்வது. இந்த மூன்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னா. இரண்டாவது சுன்னா. மூன்றாவது சுன்னா தோல் முதுகையும் இரண்டாவது சுன்னா. மூன்றாவது சுன்னா விறகு அனைத்தையும் ஒன்று சேர்த்து நேராக வைத்து தக்பீரை கூறுவது. எதுவரை உயர்த்தலாம்? காதின் சோனின் வரை அல்லது தோல் புஜத்தின் வரை. எதிலெல்லாம்? ஆரம்ப தக்பீரில், முதல் தக்பீரில் ருக்கு செல்லும் பொழுது, ருக்குவிலிருந்து எழுந்திருக்கும் பொழுது, இரண்டாவது அத்தஹியாத்திலிருந்து எழுந்திருக்கும் பொழுது, எல்லா நிலைகளிலும் கைகளை உயர்த்துதல் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா. நான் கூறிய இந்த நிலைகளில் எல்லாம். நான்காவது, ருக்கு சுஜூதின் தஸ்பீஹை ஒன்றுக்கும் மேற்பட்ட முறையில் கூறுவது. சுப்ஹான ரப்பில் அஸீம், சுப்ஹான ரப்பில் ஆலா என்று வரக்கூடிய தஸ்பீஹை ஒன்றுக்கும் மேற்பட்ட முறையில் கூறுவது சுன்னா. ஐந்தாவது, ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று கியாமுடைய நிலைமையிலே சொல்லக்கூடிய அந்த தஸ்பீஹோடு ஹம்தன் கதீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ அந்த பிரார்த்தனையை உயர்த்தி ஓதுவது, அல்லது ரப்பி குஃபிர்லி என்ற வார்த்தையோடு ரப்பி குஃபிர்லி ரப்பி குஃபிர்லி என்பதை அதிகப்படுத்துவதும் சுன்னா. ஆறாவது, ருக்கூ செய்யும் பொழுது முதுகும் கழுத்து பகுதியும் நேராக இருக்க வேண்டும். குனிதலோ தலையை நிமிர்த்தி நிற்பதோ அனுமதிக்கப்பட்டது கிடையாது. ஏழாவது, சுஜூத் செய்யும் பொழுது இரண்டு முழங்கைகளையும் விழாப்புறங்களிலிருந்து உயர்த்தி இரண்டு வயிற்று பகுதியை கால் பகுதியோடு ஒட்டி இருக்காமல், அல்லது கால் பகுதி இரண்டு அந்த மணிக்கட்டுகளோடு பின்னால் கண்டை காலோடு ஒட்டி இருக்காமல் விலக்கி வைத்தல் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுஜூதுடைய நிலைமை. சுஜூத் செய்யும் பொழுது கைகளை, இந்த கைகளை பூமியில் படர்த்தி வைத்தல் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை கிடையாது, உயர்த்தி இருக்க வேண்டும். எட்டாவது. ஒன்பதாவது, முதல் அத்தஹியாத்திலே இருப்பிலே கால்களை பூமியில் படிய வைத்து அதன் மீது அமர்ந்து இன்னொரு காலை கிபிலாவை நோக்கி நட்டி வைத்தல்.
இதில் எதிலெல்லாம் இரண்டு அத்தஹியாத்துகள் வரும், முதல் அத்தஹியாத்திலும் இரண்டு சஜிதாக்கள் வரும் பொழுது அந்த இரண்டுக்கு இடையிலே வரக்கூடிய இருப்பிலும், அந்த இரண்டுக்கு இடையிலே இருக்கக்கூடிய இருப்பில் என்ன முறையில் அமரலாம்? யக்கா என்று அழைக்கப்படக்கூடிய கால்களை பூமியில் ஊன்றி அதன் மீது அமரக்கூடிய, இரண்டு கால்களின் மீது அமரக்கூடிய முறையின்படி அமர்வது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, சுன்னாதானது. 10வது கடைசி அத்தஹியாத்தில் அமரும் பொழுது கால்களை வலது காலை இடது காலின் கீழே விட்டு பூமியின் மீது அமர்ந்து இன்னொரு காலை நட்டி வைத்தல், இது கடைசி அத்தஹியாத்து. 11வது கைகளை அசைத்தலோ அல்லது நீட்டி வைத்தலோ அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை எந்த விரலைத்தான்? ஆட்காட்டி விரலை மட்டுமே. 12வது அத்தஹியாத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அவர்களுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் ஸலவாத்தை கூறுவது. 13வது கடைசி அத்தஹியாத்தில் துஆக்களை ஓதுவது. அந்த அத்தஹியா ஸலவாத்திற்கு பிறகு வரக்கூடிய துஆக்களை ஓதுவது. 14வது ஃபஜ்ருடைய தொழுகை, ஜும்ஆவுடைய தொழுகை, ஈதைன் பெருநாளுடைய தொழுகை, மழை தொழுகை, இஷாவுடைய மகரிப் இஷா, அதில் முதல் 2 ரக்காத்துகள் அனைத்திலும் சத்தமிட்டு குர்ஆனை ஓதுவது. அடுத்து துஹர், அஸர் அல்லது இஷாவுடைய 2 ரக்காத், மகரிபுடைய 3வது ரக்காத், அஸருடைய எல்லா இருப்பிலும் இதிலெல்லாம் மௌனமாக குர்ஆனை ஓதுவது சுன்னத். 16வது சூரத்துல் ஃபாத்திஹாவை தவிர மற்ற சூறாக்களை அதிகப்படுத்துவது. இந்த 16 சுன்னாக்களை தான் சுன்னு ஸலாஹுடைய பாடத்திலே ஷேக் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இப்ப இதுவரை வாஜிபாத்து ஸலா எதுவெல்லாம் தொழுகை, ஷுருத்து ஸலா எது இருந்தால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும், வாஜிபாத்து ஸலா, அர்கானு ஸலா, சுன்னு ஸலா. இப்ப இதையெல்லாம் தனித்தனியாக பிரித்து நீங்கள் பதிவு செய்தால் உங்களுக்கு புரிதலாக இருக்கும். எது இருந்தால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும், எதை விட்டால் தொழுகை உடனே முடிந்துவிடும், எதை விட்டால் தொழுகை முறியும், ஆனால் சஜிதா செய்து பூர்த்தி செய்யலாம். எதுவெல்லாம் சுன்னாக்கள், இதை விட்டால் தொழுகை முடியாது, நன்மை கிடைக்கும் என்பதையெல்லாம் தனித்தனியாக பிரித்து உங்களுடைய புரிதலுக்காக நீங்கள் முறைப்படுத்தி ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுது இது வாஜிப் செய்து விட்டாச்சு, தொழுகையில அந்த பேணுதலோடு தொழுதா நமக்கு அந்த நினைவு வரும், இது சுன்னா, இது வாஜிப், இப்ப சுன்னாவை நிறைவேற்றணும். அடுத்து ருக்குன் வருது, அதை நிறைவேற்றணும். அப்ப வாஜிப், இப்போ வாஜிபை விட்டுடணும், ஞாபகம் வருது, ஒண்ணு சஜிதா செய்யணும். இப்ப இந்த முறைப்படி நம்முடைய தொழுகையை நாம் பழக்கப்படுத்தினால் தொழுகையின் ஆர்வம் அதிகரிப்பதற்கு ஒரு முறை. ஏன் இதெல்லாம் எதன் அடிப்படையில் அமைகிறது? சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எப்படி தொழக்கண்டீர்களோ அப்படியே நீங்களும் தொழுங்கள். இப்போ தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நாம் படித்த பாடம். அவர்கள் யாரிடத்திலிருந்து படித்தார்கள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து படித்தார்கள். நாம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து சஹாபாக்கள் படித்தார்கள். அவர்கள் அடிப்படையில் ஹதீஸின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டு நாம் அந்த முறைகளை என்று படிக்கட்டும். இதில் கருத்து வேற்றுமைகள் ஏற்படுவது இயற்கைதான். அந்த கருத்து வேற்றுமைகள் சரியான அறிவிப்பின்படி ஏற்பட்டிருந்தால் அதில் எதை பின்பற்றுவதும் தவறில்லை. பலகீனமான அறிவிப்பு, ஆதாரப்பூர்வமான அறிவிப்பு, அதன் அடிப்படையில் கருத்து வேற்றுமை ஏற்பட்டிருந்தால் ஆதாரப்பூர்வமான அறிவிப்பை கொண்டு செயல்படுவது சுன்னா, ஏற்றமானது. புரியுதா? இப்ப தொழுகையுடைய பாடத்தை இறுதி வந்துவிட்டோம். அடுத்த தொழுகை முறிக்கக்கூடிய காரியங்கள் மட்டும் நம்ம 2-3 பாடத்தோட ஷேக் அவர்களுடைய இந்த புத்தகம் முடிஞ்சிடும். அதற்கு பிறகு நம்ம அந்த ஹிஸ்னுல் முஸ்லிமையும் அர்பவுன் நபவி அதை மட்டும் முழுமைப்படுத்துவோம்.